வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மணலி முதல் புதுராஜா கண்டிகை வரையில் சாலை அமைக்கும் பணியை எம்.எஸ்.கே.ரமேஷ்ராஜ் துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் எருக்குவாய் ஊராட்சியை சேர்ந்த மணலி முதல் புதுராஜா கண்டிகை வரையில் சுமார் 1.86 கிலோமீட்டர் தூரம் சாலை அமைக்கும் பணி மற்றும் இப்பகுதியில் நான்கு சிறு பாலங்கள் உள்ளிட்டவை நபார்டு திட்ட நிதியில் அமைக்கும் பணியை துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி புதுராஜா கண்டிகை கிராமத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் மாவட்ட பிரதிநிதியும் PS என்டர்பிரைசஸின் உரிமையாளரும் ஒப்பந்ததாரருமான புலியூர் பி. புருஷோத்தமன் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் எம்.எஸ்.கே.ரமேஷ்ராஜ் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து இப்பணிகளை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், மாநில நிர்வாகிகள் சி.எச். சேகர், கன்னிகை ஸ்டாலின், வே. அன்புவாணன், மாவட்ட நிர்வாகிகள் வழக்கறிஞர் வெங்கடாச்சலபதி, பாஸ்கர் சுந்தரம், ப. சே. குணசேகர், உமா மகேஸ்வரி, கதிரவன், ஒன்றிய அவைத்தலைவர் நெல்வாய் மூர்த்தி, ஒன்றிய துணை செயலாளர் திருமலை, மாவட்ட பிரதிநிதி பிரபு, எருக்குவாய் ஊராட்சி செயலாளர்கள், பிரதிநிதிகள், கிராம பொதுமக்கள், கும்மிடிப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை சேர்ந்த அலுவலர்கள், வனத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அந்தோணி நன்றி கூறினார்.